Hi friends, welcome to Renna Veetu Samayal. Renna Veetu சமையலில் இன்றைக்கி கத்திரிக்காய் பயன்படுத்தி கத்திரிக்காய் வத்தல் தான் பார்க்க போகிறோம். ஒரு கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வாங்கி நான் வத்தல் செஞ்சேன். கத்திரிக்காய் வெந்து அதுக்கப்புறம் காஞ்சி வரும்போது ரொம்பவே சுருங்கி வந்துடும். எனக்கு வந்து ஒரு கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் வத்தல் வாங்கி போட்டதுக்கு இந்த அளவுக்கு தான் கத்திரி வத்தல் கிடச்சிருக்கு. இந்த கத்திரி வத்தலை பயன்படுத்தி புளிக்குழம்பு வத்த குழம்புலாம் சமைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கத்திரி வத்தல் எப்படி போடுறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
கத்திரிக்காய் வத்தல் பண்ணுறதுக்கு ஒரு கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். வரி கத்திரிக்காய், நாட்டு கத்திரிக்காய் எதில் வேணாலும் நம்ம கத்திரிக்காய் வத்தல் பண்ணலாம். மழை நேரத்தில், காய்கறி இல்லாத நேரத்தில், அதுவும் காய்கறி விலை அதிகமாக இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி கத்திரிக்காவை பயன்படுத்தி புளிக்குழம்பு வத்த குழம்புலாம் சமைச்சா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வந்து கத்திரிக்காய் வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கத்திரிக்காய் வத்தல் பண்ணுறதுக்கு கத்திரிக்காவை நம்ம நறுக்கிடலாம். கொஞ்சம் பெரிய சைஸாகவே நறுக்கிக்கலாம். ஏன்னா வந்து மொதல் நாள் வந்து இதை வந்து நறுக்கிட்டு நம்ம காய வைப்போம். அடுத்த நாள் தான் நம்ம வந்து இதை தண்ணியில் வேக வச்சு எடுப்போம். கத்திரிக்காய் எல்லாத்தையும் நறுக்கிட்டு தண்ணியில் போட்டாச்சு. இப்போ இதை வெயிலில் காய வச்சிடலாம்.
தண்ணியை நல்லா வடிச்சிட்டு ஒரு வேஷ்டியில் நம்ம நறுக்கி வச்சுருந்துற கத்திரிக்காய் எல்லாத்தையும் நான் காய வச்சுட்டேன். ஒரு நாள் முழுக்க நல்ல வெயிலில் நம்ம காய வச்சு எடுக்கணும். நல்ல வெயிலில் நம்ம காய வச்சு எடுத்தோமா தான் கத்திரி வத்தல் குழையாமல் நம்ம வேக வைக்கும்போது ரொம்ப சூப்பராக வரும்.
காய வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வேக வைக்கும்போது கத்திரிக்காய் வத்தல் குழையாமல் இருக்கும். அதனால தான் காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேக வைக்கிறோம். கத்திரி வத்தல் வேக வைக்கிறதுக்கு அடுப்பில் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். தண்ணி சூடாகி கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இதில் கல்லுப்பு சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக மஞ்சத்தூள். அதுக்கப்புறமா நம்ம காய வச்சு வச்சுருக்க கத்திரி வத்தல் சேர்த்துக்கலாம்.
கத்திரிக்காய் வத்தல் எல்லாத்தையுமே உள்ளே சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். பார்க்குறதுக்கு தான் நிறையா இருக்குது, ஆனால் வெந்து வரும்போது குறைஞ்சிடும்.
வெயில் அதிகமாக இருக்கும்போது இந்த மாதிரி கத்திரிக்காய் வத்தல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டோமா மழை நேரத்தில் காய்கறி அதிகமாக விற்கிற நேரத்தில் நமக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். கத்திரி வத்தல் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கத்திரிக்காய் நல்லா வெந்து வரட்டும். கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தண்ணியை நல்லா வடித்து வச்சுக்கலாம். கத்திரிக்காவை தண்ணியிலேருந்து நல்லா வடித்து எடுத்து வச்சுட்டேன். இது வந்து ஆறுனதுக்கு அப்புறமா மாடியில் கொண்டு போய் ஒரு வேஷ்டியில் நம்ம வேக வச்ச கத்திரிக்காவை ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். கத்திரிக்காய் வந்து நம்ம கீழே போடும்போது நல்லா மொறு மொறுன்னு சத்தம் வரணும். அந்த அளவுக்கு நல்லா காஞ்சி வரணும். அப்போ தான் வந்து வருஷத்துக்கு கெட்டு போகாமல் இருக்கும்.
கத்திரிக்காவை ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன். ரெண்டு நாளைக்கு அப்புறம் ஒரு தாம்பாளத்தில் கொட்டி காய வச்சுருந்தேன். ஒரு கிலோ அளவுக்கு கத்திரிக்காய் போட்டோம். இவ்வளோ தாங்க வந்திருக்கு. நம்மளோட கத்திரி வத்தல் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிட்டு. இந்த சுவையான கத்திரி வத்தலை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.